ஆடம்பர வாழ்க்கையை நமக்கு தரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் ஒருவரி மந்திரம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 1008 முறை வந்து சொல்லணும். எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வேண்டுதலும் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்குதே, என்ன செய்யறது? அதனால கொஞ்சம் கூட கஷ்டப்படாம இந்த மந்திரத்தை 1008 முறை வந்து சொல்லுங்க. இன்னைக்கு இந்த வழிபாட்டை நீங்க துவங்கிட்டீங்க அப்படின்னா இன்று தொடங்கி அடுத்த 36 நாட்கள் இந்த மந்திரத்தை தினம் தினம் 1008 முறை யார் வந்து உச்சரிச்சுட்டு வராங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் பிரம்மாண்டமான வெற்றி காத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கு. இது வந்து நிதர்சனமான உண்மை. வேண்டுதல் பெரிய அளவுல இருந்தா வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் பெரிய அளவுல தான் வந்துட்டு இருக்கும். வேண்டுதல் சின்னதா இருந்தது அப்படின்னா 108 முறை கூட இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொன்னா போதும். இங்க பெண்களுக்கு ஒரு டவுட் வந்துட்டு வரும். இப்போ மாதவிடாய் காலத்துல இந்த மந்திர உச்சாடனம் பண்ணலாமா அப்படின்ட்டு நீங்க பூஜை அறைக்கு போகாம மனதுக்குள்ளேயே